மயிலாடுதுறை அருகே பொறையாறில் முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த கல்லூரி கட்டிடத்தை ரூபாய் 38 லட்சம் செலவில் உயர்த்தி கட்டி வழங்கியுள்ளனர். மயிலாடுதுறை அருகே பொறையாறில் TBML கல்லூரி 1972ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இதில் 1974ஆம் ஆண்டு முதல் இயற்பியல் துறை செயல்பட்டு வருகிறது. இத்துறையில் 1980 முதல் 2000 வரை 20 ஆண்டுகளில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் கல்லூரிக்கு தொடர்ச்சியாக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகின்றனர். கல்லூரிக்கு சோலார் மின்வசதி, கல்லூரியில் குறுங்காடுகள் ஆகியவற்றை இதுவரை ஏற்படுத்தி தந்த முன்னாள் மாணவர்கள் இதன் முத்தாய்ப்பாக பிஸி மீட் அமைப்பின் மூலமாக ஒன்றிணைந்து தாங்கள் பயின்ற துறைக்கு தரைத்தளத்தில் மட்டும் செயல்பட்டு வந்த கட்டிடத்தை ரூபாய் 38 லட்சம் மதிப்பீட்டில் இளங்கலை பிரிவிற்கு 3 வகுப்புகளும் முதுகலை பிரிவிற்கு 2 வகுப்புகள் என மொத்தம் 5 வகுப்பறை கட்டிடங்களுடன் முதலாம் தளத்தில் உயர்த்தி கட்டி வழங்கியுள்ளனர். இந்நிலையில் TLLC bishop Christian Samraj தலைமையில் நடைபெற்ற இதன் திறப்பு விழாவில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு வகுப்பறை கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி இந்நாள் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்.
தரங்கை பிஷப் மாணிக்கம் கல்லூரியின் இந்த நாள் ஒரு சிறப்பான ஒரு நாள். 53 ஆண்டுகள் பாரம்பரியமாக உள்ள இந்த கல்லூரியில் இன்றைக்கு நடந்த ஒரு நிகழ்வு, அது வரலாறு படைத்த வரலாறு சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. ஏறக்குறைய 53 ஆண்டுகளில் இயற்பியல் துறையில் படித்த பழைய மாணவர்கள் அவர்கள் ஏறக்குறைய ஒரு 38 லட்சம் பணத்தை அவர்கள் நன்கொடையாக கொடுத்து இங்கு அந்த இயற்பியல் துறையில் மாணவர்கள் மாணவிகள் வந்து படிப்பதற்கு கட்டடங்களை கட்டி அறைகளை கட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அதை குறித்து நான் அதிக சந்தோஷப்படுகின்றேன். தமிழ் சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக, ஆலோசனை சங்க செயலர், ஆலோசனை சங்க உறுப்பினர் சார்பாக அவர்களை வாழ்த்துகின்றேன். வரலாற்றிலே சிறப்புமிக்க இந்த நாள், இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிச்சயமாக தொடரும். மாணவ மாணவிகளை நான் வாழ்த்துகின்றேன். உலகமெங்கும் இருந்து இந்த நன்கொடையை அவர்கள் சேகரித்து கொடுத்திருக்கின்றார்கள். படித்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் கொடுத்த அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் நன்றிகளை செலுத்துகின்றேன். நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்களுக்கும் அந்த துறையை சேர்ந்த HOD அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.